ப்ரொக்கோலி பக்கோடா செய்வதற்கு தேவையான பொருட்கள். ப்ரொக்கோலியை வந்து பூவை வந்து சுடுதண்ணியில் போட்டு வெளியே அதில் ஏதாச்சும் பூச்சி கீச்சி இருந்தால் இருக்கும். அதனால் ப்ரொக்கோலியில் சுடுதண்ணியில் ஒரு பத்து பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு நம்ம வந்து கிரேட்டரில் வந்து இப்படி துருவிக்கணும். துருவிட்டு அது பொடுசாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு மிளகாத்தூள், நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, வெங்காயம். இந்த பக்கோடாக்கு செய்வதற்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் பொடிசாக நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் வறுத்து எடுத்தால் ப்ரொக்கோலி பக்கோடா ரெடி. ப்ரொக்கோலியில் நீர் பசை இருக்கும். அதனால் நம்ம தண்ணியெலாம் ஊற்றாமல் கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு உதிரியாக நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்தால் ப்ரொக்கோலி பக்கோடா ரெடி. ப்ரொக்கோலியில் நீர் பசை இருக்கும். அதனால் நம்ம தண்ணியெலாம் ஊற்றாமல் கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு உதிரியாக நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்தால் ப்ரொக்கோலி பக்கோடா ரெடி. பக்கோடா பக்கோடாவாக கிள்ளி நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கணும். ப்ரொக்கோலி உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூப் செய்யலாம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வ இந்த ஃப்ரைடு ஐட்டம் ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த மாதிரி பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது வெந்த பிறகு எடுத்து காட்டுறேன். வறுபட்டுருச்சு. இந்த பக்கோடாவை வந்து நம்ம ஓ நல்லா வறுத்து இப்படி வடி எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
ஹெல்த்தியான ப்ரொக்கோலி பக்கோடா ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரொக்கோலி பக்கோடா ரெடி. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ப்ரொக்கோ இந்த ப்ரொக்கோலி ப காய் வந்து காலிஃப்ளவர் வகையை சேர்ந்தது. இது அவ்வளோ ஹெல்த்தியானது. ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் நிறைய இருக்குது இந்த ப்ரொக்கோலியை சாப்பிட்டா. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பக்கோடா, சூப்பு, அப்புறம் இந்த ஃப்ரை எல்லாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.